நூரியா தோட்டத்திலே ஒரு இறைநேசர் வசிக்கின்றார். நூரியா தோட்டத்திலே ஒரு இறைநேசர் வசிக்கின்றார். தன் முகத்திரையை மறைத்துக் கொண்டு தியாகம் செய்கின்றார். நூரியா தோட்டத்திலே ஒரு இறைநேசர் வசிக்கின்றார். தன் முகத்திரையை மறைத்துக் கொண்டு முழு தியாகம் செய்கின்றார்.
ஹைதர் நகர் நூரிநாதர் கரம் பிடித்த வலியுல்லா.
ஹைதர் நகர் நூரிநாதர் கரம் பிடித்த வலியுல்லா. வைகரையின் ஒளி சுடரே ஏந்தல் எங்கள் ஜமாலிஷா. ஐயவனை மெய்யவனை காட்டி தரும் வலியுல்லா. ஐயவனை மெய்யவனை காட்டி தரும் வலியுல்லா. கை அதனை தூக்கி கேட்டால் கொட்டி தரும் வலியுல்லா. நூரியா தோட்டத்திலே ஒரு இறைநேசர் வசிக்கின்றார்.
தன் முகத்திரையை
மறைத்து கொண்டு முழு தியாகம் செய்கின்றார். இறைநேசர் குணமெல்லாம் தன்னை மறைத்துக் கொண்டு வாழ்வதுதான். இறைநேசர் குணமெல்லாம் தன்னை மறைத்துக்
கொண்டு வாழ்வதுதான்.
தன்னை மறைத்துக் கொண்டு வாழ்ந்து சென்றார் ஜமாலிஷா நூரி மகான். பணிவுகளில் உயர்ந்தவரா, குணங்களிலும் உயர்ந்தவரா. பணிவுகளில் உயர்ந்தவரா, குணங்களிலும் உயர்ந்தவரா. எம் நெஞ்சங்களில் உயர்ந்து விட்டார், நாளை மறுமையிலும் உயர்ந்திடுவார். நூரியா தோட்டத்திலே ஒரு இறைநேசர் வசிக்கின்றார். தன் முகத்திரையை
திரையை மறைத்து கொண்டு
முழு தியாகம் செய்கின்றார். நபிநாதர் முகவொளியை தன் அகத்தில் அடக்கிக் கொண்டார். நபிநாதர் முகவொளியை தன் அகத்தில் அடக்கிக் கொண்டார்.
அதனாலே அவர் புகழோ
எங்கும் பால் பரவிடுதோ.
இல்லை என்பதையே தன் மூச்சாய் ஆக்கிக் கொண்டார். நான் இல்லை என்பதையே தன் மூச்சாய் ஆக்கிக் கொண்டார். ஐயவனை உள்ளங்களில் நிலைநாட்டி மறைந்து விட்டார். நூரியா தோட்டத்திலே ஒரு இறைநேசர் வசிக்கின்றார். தன் முகத்திரையை மறைத்துக் கொண்டு
முழு தியாகம்
செய்கின்றார்.
ஆலிமின்
மரணங்களே அகிலத்தில் மரணமென,
ஆலிமின் மரணங்களே அகிலத்தின் மரணமென
நபிநாதர் சொல்லி சென்றார். நம் குருநாதர் உணர்த்தி சென்றார். புரியாத பிரியமெல்லாம் பிரிந்த பின் புரிந்திடுமே. புரியாத பிரியமெல்லாம் புரிந்திடுமே.
பிரிந்த பின்
எம் குருநாதர் பிரியங்களும் பிரிந்த பின் தெரிந்து கொண்டே. நூரியா தோட்டத்திலே ஒரு இறைநேசர் வசிக்கின்றார். தன் முகத்திரையை மறைத்துக் கொண்டு முழு தியாகம் செய்கின்றார். நபிநாதர் குணங்களையே தன் குணமாய் ஆக்கிக் கொண்டார். நபிநாதர் குணங்களையே தன் குணமாய் ஆக்கிக் கொண்டார். இதனாலே அவர் புகழோ எங்கும் பார் பரவிடுதே. தன் வாழ்வை நபி வழியில் அர்ப்பணித்த நபிநேசா.
தன் வாழ்வை
நபி வழியில் அர்ப்பணித்த நபிநேசா. காலமெல்லாம் அவர் முழக்கம் இந்த தோட்டத்திலே நிலைத்திருக்கும். நூரியா தோட்டத்திலே ஒரு இறைநேசர் வசிக்கின்றார். தன் முகத்திரையை மறைத்துக் கொண்டு முழு தியாகம் செய்கின்றார்.